அலாவுதீனும் அற்புத விளக்கும் கதை அரேபிய இரவுகளின் அரேபியன் நைட்ஸ் தொகுப்பில் உள்ள மிகவும் பிரபலமான விசித்திரக் கதைகளில் ஒன்றாகும். மந்திரவாதியின் தந்திரம்.
சீனாவில் வசிக்கும் அலாவுதீன் என்ற ஏழை இளைஞனை ஒரு தீய மந்திரவாதி ஏமாற்றுகிறான். தான் அலாவுதீனின் சித்தப்பா என்று பொய் சொல்லி அவனை ஒரு மாயாஜால குகைக்கு அழைத்து செல்கிறான். அந்த குகையில் விலைமதிப்பற்ற தங்கமும் நகைகளும் உள்ளன. ஆனால் மந்திரவாதிக்கு தேவையெல்லாம் ஒரு தூசி படிந்த பழைய விளக்கு மட்டும்தான். பூதத்தின் அறிமுகம். அலாவுதீன் குகைக்குள் சென்று விளக்கை அடிக்கிறான். விளக்கை அவனிடமிருந்து பறித்துக் கொள்ள நினைத்த மந்திரவாதி குகையின் வாயிலை மூடி அலாவுதீனை உள்ளேயே சிக்க வைக்கிறான். தப்பிப்பதற்கான வழியறியாமல் அலாவுதீன் தவித்துக் கொண்டிருக்கையில் அவன் தற்செயலாக அந்த பழைய விளக்கை தேய்க்கிறான் அல்லது அவனது கையில் இருந்த மற்றொரு மந்திர மோதிரத்தை தேய்க்கிறான். உடனே ஒரு பிரம்மாண்டமான பூதம் புகையுடன் வெளிவந்து, என் எஜமானரே, உங்களின் விருப்பம் என்ன என்று கேட்கிறது. அலாவுதீன் பூதத்தின் உதவியால் குகையிலிருந்து தப்பித்து விளக்குடன் தன் அம்மாவிடம் திரும்புகிறான். பசியால் வாடிய அலாவுதீனின் அம்மா விளக்கை சுத்தம் செய்யும் போது மீண்டும் பூதம் வெளிப்படுகிறது. பூதத்தின் சக்தியால் அலாவுதீன் திடீரென பெரும் செல்வந்தனாக மாறி ஒரு அழகான மாளிகையை உருவாக்கிக் கொள்கிறான். அந்த நாட்டின் இளவரசி ஜாஸ்மினை கண்டு காதல் கொள்கிறான். தன் மாளிகை, செல்வம் மற்றும் பூதத்தின் உதவியால் இளவரசியை மணந்து மகிழ்ச்சியாக வாழ்கிறான். மந்திரவாதியின் பழிவாங்கல். அலாவுதீனின் வளர்ச்சியைக் கண்டு பொறாமை கொண்ட அதே மந்திரவாதி மீண்டும் ஒரு தந்திரம் செய்கிறான். அலாவுதீன் வெளியூர் சென்றிருந்த சமயம் மந்திரவாதி பழைய விளக்குகளுக்கு புதிய விளக்குகள் மாற்றுபவன் போல வேடமணிந்து இளவரசியை ஏமாற்றுகிறான். விளக்கை பழையது என்று நினைத்த இளவரசி அதை அந்த மந்திரவாதியிடம் கொடுத்து விடுகிறாள். விளக்கு பழையது என்று நினைத்தும் மந்திரம் வெளிப்பட்டதும் பூதத்தை ஏவி அலாவுதீனின் மாளிகை, இளவரசி உட்பட அனைவரையும் ஆப்பிரிக்காவுக்கு கடத்தி செல்கிறான். இறுதி வெற்றி. கணவன் திரும்பியதும் மாளிகையும் மனைவியும் மாயமானதைக் கண்டு அலாவுதீன் அதிர்ச்சியடைகிறான். தான் முன்பு குகையில் பெற்ற மந்திர மோதிரத்தை, இந்த கதையின் மற்றொரு வடிவத்தில் இது இருக்கும், தேய்த்து அதிலிருந்து வெளிப்பட்ட பூதத்தின் உதவியை நாடுகிறான். பூதத்தின் உதவியால் ஆப்பிரிக்கா சென்ற அலாவுதீன் ஒரு தந்திரமான திட்டத்தின் மூலம் மந்திரவாதியை கொன்று அவனிடமிருந்த மந்திர விளக்கை மீட்கிறான். இறுதியில் அலாவுதீனும் இளவரசியும் அவர்களின் மாளிகையோடு பாதுகாப்பாக திரும்பி வந்து எஞ்சிய வாழ்நாளை மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள்.